Hello everyone, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மூலமாக ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளி கல்லூரிகள் நாளை விடுமுறை, மாவட்ட நிர்வாகம் அதிரடி உத்தரவு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, 15ஆம் தேதி நாளை. ஸோ இது தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கடைமுக தீர்த்தவாரி திருவிழாவை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு நாளைய தினம் நவம்பர் 15ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயங்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்டத்தில் விமர்சையாக நடைபெற்று வரும் துலா உற்சவத்தை முன்னிட்டு நாளை உள்ளூர் விடுமுறை அறிவித்து மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தோன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. முன்னதாக கனமழை வெளுத்து வாங்கி வருவதால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நவம்பர் 13ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லோக்கல் ஹாலிடே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. துலா உற்சவத்தின் முக்கிய விழாவான கடைமுக தீர்த்தவாரியை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு நவம்பர் 15ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் இயங்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 15 உள்ளூர் விடுமுறையினை ஈடு செய்யும் விதமாக நவம்பர் 23ஆம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக இருக்கும் என்று மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் அனைத்து வகை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு அலுவலகங்கள், கல்லூரி நிறுவனங்கள், பள்ளி நிறுவனங்கள் எதுவுமே வந்து இயங்காது அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி வெளியிட்டிருக்காங்க. வீடியோ இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. Thank you.